Hi friends, வணக்கம் and welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்வெஜ் ரெசிபி தான். ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி, எங்கள் அண்ணியோட சிக்னேச்சர் டிஷ் தான். என்னன்னு பார்த்துடலாமா? முந்திரி chicken எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். எங்கள் அண்ணிவே நான் செய்ய சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்காங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் இருக்குல்ல, அது எல்லாமே போட்டிருக்கு. நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம், அதே அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து போட்டிருக்காங்க. சின்ன வெங்காயமே போட்டாலும் ரொம்ப ருசியாக இருக்கும். அண்ணி வந்து ரெண்டும் கலந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க, நாங்கள் சாப்பிட்ருக்கோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாலும் அவங்க மறுபடியும் எங்களுக்காக செஞ்சு கொடுத்தாங்க. வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க. இப்போ தான் அரைச்சாங்க. அவங்க எப்படி அரைப்பாங்கன்னா பூண்டு அதிகமாகவும் இஞ்சி குறைவாகவும் போட்டு அரைப்பாங்க. இந்த ஜாரை கழுவுன தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு முந்தி போ முந்திரி போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி பேரே பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி chicken தான். நாம் எதுவுமே ஆட்டி ஊற்ற போகிறதில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸான தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி கூடுதலாக போடணும். ரெண்டு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கலாம். நாலு தக்காளி அரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா செமி கிரேவி கன்சிஸ்டன்சி வரதுக்காக நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். நான்வெஜ்னா அப்படி நல்லா காரசாரமாக சாப்பிட்ணும்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி இல்லாமல் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு தக்காளி அரிஞ்சு போட்டாச்சு, நாலு தக்காளி அரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு காரம்னு பார்த்தீங்க அப்படின்னா வரமிளகாத்தூள் காரம் மட்டும்தான். தேவைப்பட்டால் நம்ம பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம்.
வரமிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளியில் இருக்க பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்டே உங்க போடுறாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து கரம் மசாலா ஸ்பைசஸ் போட்டிருக்கோம் எண்ணெயில், அளவாக போட்டுக்கோங்க. ஏன்னா கோழி வந்து அரை கிலோ அரை கிலோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ போட்ட ம மிளகாத்தூளெல்லாம் நல்லா பச்சை வாசம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது நல்லா கொதிச்சாதான் உப்பு காரம் செக் பண்ண முடியும். குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த டைம்லேயே நம்ம பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த டைமில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி மூடி வைப்போம் பார்த்தீங்களா விசில் விடுறதுக்கு, அந்த டைமில் நீங்கள் பச்சை மிளகா போடுறதுனாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளியில் இருக்க தண்ணி நல்லாவே கம்ப்ளீட்டாக சுண்டிருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பச்சை வாசம் போகிறதுக்காக குக்கரை மூடி வச்சிடலாம். பச்சை வாசம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறமா பார்த்துடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மசாலாவில் இருக்க பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. நாட்டுக்கோழி பார்த்தீங்க அப்படின்னா அரை கிலோ அளவுக்கு இருக்குது. போன்லெஸ் பீஸாக தான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. கறியில் மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுடலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குக்கரை மூடி வச்சிடலாம். கறி நல்லா உருண்டு தண்ணி பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் அடுப்புலேயே இருக்கட்டும். குக்கர் ஓப்பன் பண்ணுறப்ப மட்டும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், கறியிலேருந்து தண்ணி விட்டுருக்கு. கறி நல்லா உருண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கலாம். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். நம்ம ஏன் கறியை நல்லா தண்ணி சுண்ட விட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறிக்கு தண்ணி நம்ம அளந்து ஊற்றுறப்ப அளவான தண்ணியை தானே ஊற்றுவோம். கறியிலேருந்தே தண்ணி விட்டுச்சு அப்படின்னா சலசலன்னு போயிடும். அதனால் கறியில் இருக்க தண்ணி விட்டு அந்த தண்ணி கம்ப்ளீட்டாக சுண்டுனதுக்கு அப்புறமா நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனுமே நல்லா ஜூஸியாக இருக்கும். டெஃபினட்டாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தக்காளிலாம் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கனால நல்லா செமி கிரேவியாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி மூணுலேருந்து நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்து சவுண்டெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நாலு விசில் வந்து அடுப்பை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம ஜென்ரலாக எப்பயுமே சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் டிஃபனுக்கு தான் வச்சுக்கிறனால கொஞ்சமாக தண்ணி சுண்ட விடலாம் அப்படின்னு அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். நீங்கள் சாதத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். டிஃபனுக்குங்கிறப்ப கொஞ்சம் திக்காக இருந்தால் இன்னும் நல்லா இருக்குங்கிறனால ஒரு டூ மினிட்ஸ் அடுப்பில் வச்சுருக்கலாம். லைட்டாக தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான முந்திரி chicken ரெடி ஆயிடும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி எப்படி வந்துச்சுங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.